Hi friends, welcome to Dream Home Tamil. இன்னைக்கு நம்ம ஷோல ஒரே இடத்துல கட்டப்பட்ட ரெண்டு வேற வேற LOW-BUDGET வீடை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஏரியாவில் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் வீடு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக ஃபுல் ஃபினிஷிங்கில் ஒரு ஒன் பிஹெச்கே வீடும், அதுக்கு நேர் ஆப்போசிட்லேயே அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு டூ பிஹெச்கே வீடும் லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு வீட்டையும் இன்னைக்கு நம்ம ஷோவில் டீட்டெயிலாக ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு வீட்டுங்களோட எக்ஸாக்ட் லொகேஷன் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் papampatti papampatti ஃபோர் கார்னர் ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டரில் ஒரு ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த ரெண்டு வீடுங்களும் லொக்கேட்டாக இருக்குது. ஸோ பாப்பம்பட்டியில் சேல்ஸுக்கு இருக்கிற மற்ற வீடுங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த வீட்டுக்கும் ஃபோர் கார்னர் ஜங்ஷனுக்கும் ரொம்ப ரொம்ப பக்கம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பிஹெச்கே. இந்த வீட்டை ஒன்னே முக்கால் சென்ட்ல இருபத்தஞ்சுக்கு முப்பத்தொன்னு அப்படிங்கிற பிளாட் டைமென்ஷனில் இந்த வீட்டுக்கான டோட்டல் பில்டப் ஏரியா அறுநூத்தி எழுபது ஸ்கொயர் ஃபீட்ல கட்டி இந்த வீடை தெற்கு பார்த்த இடத்துல தெற்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த ஒன் பிஹெச்கே வீட்டோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பது லட்சம். வீட்டோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லைட்லி நெகோஷியபிள். இந்த ஒன் பிஹெச்கே வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்லேயே அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கிற இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா டூ பிஹெச்கே வீடு. இந்த டூ பிஹெச்கே வீட்டோட எலிவேஷன் அவுட்புட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். ஸோ இந்த டூ பிஹெச்கே வீட்டோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி செவன் லேக்ஸ், முப்பத்தி ஏழு லட்சம் மட்டுமே. ஸோ இப்போமே நீங்கள் புக் பண்ணீங்கன்னா பிரைஸ் நெகோசியேஷன் வந்து பெட்டராக இருக்கும். இந்த டூ பிஹெச்கே வீட்டை ரெண்டு சென்ட் லேண்ட் ஏரியாவில் எழுநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல பில்டப் ஏரியா கொடுத்து இந்த வீட்டை வடக்கு பார்த்த சைட்ல வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் கொடுத்து கட்டியிருக்காங்க. ரெண்டு வீட்டுக்குமே போர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கிறதுனால இந்த டூ பிஹெச்கே வீட்டை ஷார்ட்டா ரிவ்யூ பண்ணி பார்க்க போறோம். வெளியில ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸ்ல கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கு அடுத்து இந்த வீட்டுக்கான கிச்சன் பத்துக்கு எட்டுங்கிற சைஸ்ல நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு ரெண்டு பத்துக்கு பத்துங்கிற சைஸ்ல பெட்ரூம் கொடுத்து அதுல ஒரு பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூமும் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த டூ பிஹெச்கே வீட்டோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து நிறைய விண்டோஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஒரே டைம்ல ரெண்டு வீட்டை ரிவ்யூ பண்ணுறோம். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் டூ மினிட்ஸ் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். இல்லை அப்படின்னா லைட்டாக கன்ஃபியூஸ் ஆயிரும். அடுத்து நம்ம இந்த ஒன் பிஹெச்கே வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டுக்குள்ள என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ஒன் பிஹெச்கே வீட்டுக்கான ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிள் அண்ட் நீட்டான டிசைனில் எலிவேஷனை கொடுத்து எலிவேஷனுக்கு எல்லோ, கிரே அண்ட் ஒயிட் இந்த மூணு கலர் மட்டும் யூஸ் பண்ணி பெயிண்டிங் பண்ணி இந்த வீட்டோட ஃப்ரண்ட்லேயே வந்துட்டு அழகாக காமிச்சிருக்காங்க. ஸோ ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் தெற்கு பார்த்த வீடு வந்து எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஒன் பிஹெச்கே வீடு எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு நார்த் ஃபேசிங் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த டூ பிஹெச்கே வீடை நீங்கள் எடுத்துக்கலாம். வீட்டுக்கு ஸ்ட்ராங் மெட்டலில் செஞ்ச ஐரன் கேட் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. கேட் ஓப்பன் பண்ணதும் போர்ட்டிகோ சைஸ் பதினொன்றுக்கு ஏழரை அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் வால் ஃப்ளோவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் ஜெராமிக் வால் டைல்ஸும் லே பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு இபி எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சிருக்காங்க. வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீக்வுட்ல அழகாக உட்கார்விங் பண்ணி அதை தெற்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. படிக்கட்டுக்கு ரெண்டு லாங் ஸ்டெப்ஸ் கொடுத்து கிரானைட்ல ஃபினிஷிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் இந்த வீட்டுக்கான ஹால் சைஸ் பத்துக்கு பதினாறு. வீட்டோட ஃப்ளோரிங் ஃப்ளோவுமே டூ பை ஃபோர் சைஸில் லைட் சாண்டில் கலர் காம்பினேஷனில் கிளாசி ஃபினிஷ் வெட்டிஃபை டைல்ஸில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சீலிங்கில் நிறைய ஸ்பாட் லைட்டும் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபேன் லைட் எல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சிருக்காங்க. ஹாலோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக த்ரீ லேயரில் ஒரு பெரிய வால் செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. ஹாலோட வெண்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு விண்டோ த்ரீ டோர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஹாலே வந்து போர் போட்டிருக்காங்க. ஸோ பாயிண்ட் வந்து இங்கே தான் கிடச்சிது. ஸோ அதனால வந்து இங்கே போர் போட்டதா சொல்லியிருக்காங்க. ஹாலுக்கு அடுத்து பெட்ரூம் அண்ட் கிச்சனோட என்ட்ரன்ஸ். ஸோ ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்கான கிச்சன், லெஃப்ட் சைடில் இந்த வீட்டுக்கான பெட்ரூம். பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான கிச்சன் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. கிச்சனோட வால் ஃப்ளோவுமே டபுள் கலர் காம்பினேஷனில் கீழேருந்து மேலே வரைக்குமே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கீழே வந்து நிறைய செல்ஃப் வச்சு கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப்க்கு பேக் சைடில் ஃபோர் லேயரில் பெரிய வால் செல்ஃபும் வச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கும் ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே யூபிவிசியில் தான் போட்டிருக்காங்க. கிச்சனுக்கு நேர் ஆப்போசிட்லேயே இந்த வீட்டுக்கான சிங்கிள் பெட்ரூம். பெட்ரூமோட டோருக்கு வுட் டோர் தான் போட்டிருக்காங்க. பத்துக்கு பத்துங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான பெட்ரூம் கொடுத்து இந்த பெட்ரூமோட ஒன் சைடு வால் ஃபுல்லோவுமே டார்க் பிங்க் கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக த்ரீ லேயரில் ஒரு பெரிய வால் செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. அடிஷ்னல் ஸ்டோரேஜுக்காக மேலே ஃபுல் லென்த்துக்கு காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்க்கு ரெண்டு விண்டோஸும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட என்ட்ரன்ஸில் வாஷிங் மிஷினுக்கான கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு நாலுங்கிற சைஸில் இந்த பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் ஃபினிஷிங் ஒர்க் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்துட்டு பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ வீட்டோட பேக் சைடில் ஸ்டேர் கேஸ், காமன் பாத்ரூம் இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஹாலில் இருந்து இந்த வீட்டுக்கான யூட்டிலிட்டி ஏரியாவை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு வுட் டோரும் போட்டிருக்காங்க. ஸோ ஸோ டோர் ஓப்பன் பண்ணதும் இந்த வீட்டுக்கான பேக் சைடு ஏரியா. ஸோ ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா டைல்ஸ் ஒர்க் வந்து வந்துடும். ஸோ இதெல்லாமே வந்துட்டு பெண்டிங்கில் இருக்குது. ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்கான காமன் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளோரிங்க்கு டைல்ஸ் ஒர்க் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. போருக்கான சுவிச்சஸ் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. மூணுக்கு நாலுங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான out side common bathroom stair கேஸ்க்கு கீழே கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு ஒயிட் வித் கிரீன் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸ் போயிட்டு இந்த வீடை சுற்றி என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டோட லொக்கேஷனை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பாப்பம்பட்டி பிரிவு, திருச்சி ரோட்லேயே ஃபேமஸாக இருக்கிற பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து கலைஞர் காலேஜ் வழியாக உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஏழு கிலோமீட்டரில் பாப்பம்பட்டி நீங்கள் ரீச் ஆகிடலாம். அந்த பாப்பம்பட்டி ஃபோர் கார்னர்லேருந்து ஜஸ்ட் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒன் கிலோமீட்டரில் இந்த வீடு வந்து லொக்கேட்டாக இருக்குது. ஸோ நீங்களே சுற்றி பாருங்கள் நம்ம வீடை சுற்றி எத்தனை வீடுங்க இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இது வந்துட்டு ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான இடத்துல அமைஞ்ச ஒரு சூப்பரான low budget one B H K வீடு. ஸோ இதே பாப்பம்பட்டி ஏரியாவில் forty five lakhs fifty lakhs நம்மக்கிட்ட எல்லா ப்ரைஸ்லேயும் வந்து வீடுங்க வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இது எல்லா டீட்டெயில்ஸ்க்கும் நீங்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு கால் இல்லைனா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் அந்த நம்பருக்கே கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு சொல்ல அடுத்த ஒரு சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.